அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு பொன்னியம்மனின் வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். நிறைமாத கர்ப்பிணியாக கொல்லப்பட்ட குலைவாழை இசக்கியம்மனோட கதை, பொன்னிறத்தாளின் கதை தான் நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தென் தமிழகத்தில் வழக்கில் உள்ள நாட்டார் வாய்மொழிந்த கதைகளில் ஒன்று இது. பொன்னிறத்தாள் சிறு தெய்வமாக வழங்கப்பட்டு வருகிறாள். பொன்னிறத்தாளின் கதை வில்லுப்பாட்டாகவும் பாடுகின்றன. பொன்னிறத்தாள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கேரளாவில் சில பகுதிகளிலும் தெய்வமாக வழிபடுகிறார். அவங்களுடைய கதையை தான் நம்ம இந்த பதிவுல கேட்க போறோம். முழு வரலாறையும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நம்ம பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகலாம். கடையம் ஊரில் வடுக்கர் குலத்தில் பிறந்த பொன்மாரி அனஞ்ச பெருமாளை மணம் செய்து தென்காசியில் வாழ்ந்தாள். அவர்களுக்கு குழந்தை இல்லாததால் குழந்தை வரம் வேண்டி அனஞ்ச பெருமாள் பூஜை செய்தான். அந்த பூஜையில் பலனாக ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்தன. பொன்மாரி அவர்களுக்கு சித்தன், சித்திரன், தம்பன், மேம்பன், கிருஷ்ணன், வேலப்பன், மாடப்பன் என பெயரிட்டாள். ஏழு ஆண் குழந்தைகள் இருந்தும் ஒரு பெண் குழந்தை இல்லை என வருத்தமுற்றாள் பொன்மாரி. அவள் கோயில்களுக்கு சென்று தவமிருந்தாள். கோயிலை தூத்து தெளித்தாள், பெருக்கி நீர் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றினாள். ஈர உடையுடன் கோயிலை சுற்றி வந்தாள். பெண் குழந்தை பிறந்தால் ரங்கநாதன், குமரியம்மன், குறுந்தோலைநாதன், சிவனஞ்ச மாத்தாண்டனுக்கு நேர்ச்சை செய்வதாக வேண்டினாள். அவள் தவத்தின் பயனாகவும் கருவுற்றாள். பத்தாம் மாதம் வெள்ளிக்கிழமை மீன ராசியில் பஞ்சமி திதியில் பெண் குழந்தை பெற்றாள் பொன்மாரி. பெண் குழந்தை பிறந்த மகிழ்ச்சியில் தனக்கு உதவியவர்களுக்கு பொன்னை வாரி வழங்கினாள். பொன்னிறத்தில் குழந்தை பிறந்ததால் பொன்னிறம் என பெயரிட்டாள். அழகுடன் பொன்னிறம் வளர்ந்தாள். அவள் அழகு சுற்றியுள்ள எல்லா ஊருக்கும் பரவியது. பொன்னிறம் தோழிகளால் சூழப்பட்டாள். பொன்னிறமும் அவள் தோழிகளும் பந்து விளையாடிக் கொண்டிருக்கும் போது மதுரை திருமலை நாயக்கரின் உறவினன் தளவாய் நாயக்கன் மகன் இணைசூரப் பெருமாள் அவ்வழியே வந்தான். அவனுடன் துப்பன், வெள்ளியத்தேவன், தூங்கலிங்க புரிமறவன், அசையிட்டிக்காரர்கள் உடன் வந்தனர். இணைசூர பெருமாள் வேகமாக பந்தாடிய இனிய கொடி பொன்னிறத்தை கண்டதும் மெய்மறந்து அவள் மீது காதலுற்றான். இந்த நாட்டில் இவளைப் போல் அழகியை கண்டதில்லை, என்ன அழகு என்றான். பந்து விளையாடி கொண்டிருந்த தோழிகளை அழைத்து யார் இவள் என விளக்கினான். உடனே தோழிகள், இவள் பெயர் பொன்னிறத்தாள், தென்காசியில் வாழும் அனஞ்ச பெருமாள் ஊர் தலைவரின் மகள். இவளுடன் கூட பிறந்தவர்கள் ஏழு அண்ணன்மார்கள்.
இவளது உறவினர்கள் கடையத்தில் வாழ்கின்றார்கள். அவர்கள் சொல் கேட்டு அரண்மனை திரும்பிய இணைசூர பெருமாள் பித்தம் கொண்டவனானான். பசி தூக்கம் மறந்த அரண்மனையில் தன் அறைக்குள்ளேயே அடங்கிக் கொண்டவன் போலிருந்தான். இணைசூர பெருமாள் உடலில் மாற்றம் கண்ட அவன் தாய், மகனே, உனக்கு என்ன நடந்தது என்று கேட்டாள். இணைசூர பெருமாள் தான் கண்டு மீட்டதை பற்றி தாயிடம் சொன்னான். அம்மா, நான் தென்காசி பெருமாள் தலைவரின் மகள் பொன்னிறத்தாளை விரும்புகிறேன். அவளை நான் அடைய வேண்டும் என்றான். மகனின் சொல் கேட்டு தாய், அந்த பொன்னிறம் ஒரு வகையில் உனக்கு முறை பொண்ணுதான். அவளை உனக்கு மணமுடித்து வைக்கிறேன், கவலையை விடு என்றாள். இணைசூர பெருமாளின் தந்தை அனஞ்ச பெருமாளிடம் தன் மகனுக்கு பெண் கேட்டு சென்றான். அனஞ்ச பெருமாளும் தன் மகளுக்கு இணைஞ்சூர பெருமானை மணம் செய்ய சம்மதித்தான். பொன்மாரிக்கு தன் மகளுக்கு அரச வம்சத்தில் வரம் கிடைத்ததில் மகிழ்ச்சி நிலை கொள்ளவில்லை. இரண்டு குடும்பமும் சேர்ந்து திருமண நாளை குறித்தன. மணமகளின் வீட்டை பூக்களால் அலங்கரித்தன. ஜோதிடர் குறித்த நேரத்தில் அனஞ்ச பெருமாள் பொன்னிறத்தாள் கழுத்தில் தாலி கட்டி தன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றன. பொன்னிறம் அரண்மனையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாள். திருமணமான இரண்டாம் வருடம் பொன்னிறத்தாள் கர்ப்பமுற்றாள். தன் குல வழக்கப்படி ஏழாம் மாதம் தன் தாய் வீட்டிற்கு வந்தாள் பொன்னிறம். வீட்டினுள் நுழைய வலது காலை பொன்னிறத்தாள் எடுத்து வைத்த போது கால் தட்டியது. வரப்போகும் கெட்ட நிகழ்விற்கான சகுனத்தை எண்ணி நொந்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தாள் பொன்னிறத்தாள். நிறை வயிற்றுடன் வந்த தன் மகளை கண்டு பொன்மாரி மகிழ்ந்தாள். ஒன்பதாம் மாதம் பொன்னிறத்தாளுக்கு முளைப்பாரி செய்ய எண்ணி பொன்னிறத்தாளையும் அவள் தோழிகளையும் அழைத்து ஏழு நாள் விரதம் இருக்கச் சொன்னாள். அவளது இருபத்தோரு தோழிகளும் ஏழு நாட்கள் விரதமிருந்தன. பல வகை வித்துக்களை சட்டியிலேயே இட்டு குருத்தோலை கொண்டு மூடி வைத்தன. ஏழாம் நாள் வளர்த்திருந்த முளையை எடுத்து பார்த்தபோது எல்லா பெண்களும் வைத்த முளைகளும் வளர்ந்திருந்தன. பொன்னிறத்தாளின் முளை அழுகி போயிருந்தது. எல்லா பெண்களும் முளைகளும் சுனையில் விட்டன. எல்லாம் நீரில் மிதந்தன. பொன்னிறத்தாளின் முளையோ நீரில் அமிழ்கியது. பொன்மாரி இதையெல்லாம் அறிந்து என்ன நடக்கப் போகிறதோ என நினைத்து வருந்தினாள். தோழிகள் அனைவரும் சுனையாடச் செல்ல புறப்பட்டன. பொன்னிறத்தாளையும் அழைத்தார்கள். அவள், எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, நீங்கள் முன்னே செல்லுங்கள், நான் வருகிறேன் என்றாள் பொன்னிறத்தாள். தோழிகள் சென்றதும் பொன்னிறத்தாள் தயிர்க்கடைய மத்தை எடுத்தாள். அப்போது பூனை பானையை உரட்டியது. இது என்ன தீய சகுனம் என்று நினைத்து அவள் மனம் நடுங்கினாள். பொன்மாரி சமையல் செய்து கொண்டிருக்கும் போது பொன்னிறம் சமையலறைக்கு வந்தாள். மகளே, இன்று நீ சுனையாட போக வேண்டாம். உன்னை திருடர்கள் பிடித்து கொண்டு போய் காட்டாளம்மன் கோவிலில் பலி கொடுப்பதாக கனவு கண்டேன். நீ போகாதே என்றாள் பொன்மாரி.
பொன்னிறத்தாலோ விதிப்படி நடப்பதை தடுக்க முடியாது, நடப்பது நடக்கட்டும் அம்மா என்றாள். பொன்னிறத்தாள் சுனையாடுவதற்குரிய பொருட்களை எடுத்துக்கொண்டு சுனையாட புறப்பட்டாள். தாய் எவ்வளவோ தடுத்து பார்த்தும் கேட்காமல் கிளம்பி போனாள். வழியில் தீய சகுனம் ஏற்பட்டன. குரத்தி ஒருத்தி பொன்னிறத்தாளை தடுத்து சுனையாட போகாதே என எச்சரித்தாள். பொன்னிறமோ குரத்தி சொல்வதை கேட்கவில்லை. மீண்டும் சுனைக்கு சென்றாள். சுனைக்கரை வந்தது. சுனைக்கரையில் தோழிகள் எல்லாம் நின்றன. பொன்னிறத்தாளை கண்ட தோழிகளும் மகிழ்ச்சி. எல்லாரும் சுனையாட இறங்கினார்கள். அப்போது திடீரென மேகம் கவிழ்ந்தது. மழை கருகி கொண்டது. புயல் வீசியது. தோழிகள் அவசரமாக கரையேறின. பொன்னிறத்தாளும் சுனைக்கு சுனைக்கரைக்கு வந்தாள். தோழிகள், மழை பெய்ய போகிறது, வா நாம் வாகைநல்லூர் அம்பலத்துக்கு செல்வோம் என்றார். எல்லோரும் நடந்தன. பொன்னிறம் மெல்ல மெல்ல நடந்தாள். முழு கர்ப்பிணியானதால் அவளால் தோழிகளை எட்டி பிடிக்க முடியவில்லை. புயலும் வேகமாக வீசியது. ஒரு புளிய மரத்தின் அருகே சென்றாள். அந்த புளிய மரம் காற்றில் சரிந்தது. அவள் எங்கே நிற்பதென்று தெரியாமல் அலைந்தாள். தோழிகளை காணாமல் மழையில் காற்றிலும் பதறினாள். அந்த நேரத்தில் அறுபத்தோரு திருடர்கள் அந்த காட்டுக்குள் வந்தன. எங்கே இன்று திருட செல்வது என்று ஒருத்தன் கேட்டான். இன்னொருத்தன் திருடன், இந்த காட்டில் உள்ள காட்டாளம்மன் கோயிலில் ஒரு கருவூலம் இருக்கிறது, அதை எடுப்போம் என்றான். அதிலும் ஒரு திருடன் மந்திரம் படித்தவன். கருவூலம் இருக்கும் இடத்தை மையிட்டு நான் பார்க்கிறேன் என்றான். அவன் தீ வளர்த்து மையிட்டு பார்த்தான். இந்த கருவூலத்தில் கெட்ட வாதைகள் பேய்கள் உள்ளன, நாம் இங்கே இருக்க வேண்டாம், வட்டப்பாறைக்கு போவோம் என்றான். கள்ளர்கள் எல்லோரும் வட்டப்பாறையில் கூடின. குறிகார கள்ளன் சோழி ஜோதிடம் வைத்து பார்த்தான். இக்கருவூலத்தை ஒரு இசக்கி காவல் காக்கிறாள். இந்த கருவூலத்தை எடுக்க பாலாடு, சூளாடு, கரும்பூனை, சேவல் போன்ற பலிகள் கொடுக்க வேண்டும். அதோடு சூளான பெண் ஒருத்தியை இசக்கி பலி கேட்கிறாள் என்றான். மற்ற கள்ளர்கள் எல்லாம் பலிகளை கொடுக்கலாம், சூழ் பெண்ணுக்கு எங்கே போவது என்று சிந்தித்தனர். அதில் ஒரு கள்ளன், நாம் எல்லோரும் இங்கே வரும்போது சுனைக்கரையில் ஒரு சூழி நின்றதை பார்த்தேன் என்றான். இந்த நேரத்தில் காட்டாளம்மன் கோயிலுக்கு பூஜை செய்ய ஒரு மறையவன் வந்தான். கோயிலில் முன்னே கள்ளர்கள் கூடியிருப்பதை பார்த்து, இங்கே எல்லோரும் கூடியிருக்கிறீர்களே, என்ன விசேஷம் என்று கேட்டான். ஒரு கள்ளன் குறும்பாக, காட்டாளம்மன் கோயிலுக்கு பலி கொடுக்க தேடிக்கொண்டிருக்கிறோம், நீயே வந்துவிட்டாய் என்றான். மறையவனோ பயந்தபடி, ஐயோ அண்ணன்மார்களே, உங்களுக்கு பலி கொடுக்க ஒரு சூழியை காட்டித் தருகிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்றான். கள்ளர்கள், நல்லது, அவளை எங்களுக்கு காட்டிவிட்டு நீ செல்வாய் என்றன.
வேதையன் கள்ளர்களை வழிநடத்தி அழைத்துச் சென்று பொன்னிறம் நின்று கொண்டிருந்த மரத்தை காட்டினர். கள்ளர்கள் பொன்னிறத்தை கண்டதும் வேதியனை விட்டுவிட்டன. பொன்னிறத்தாளின் அருகிலேயே வந்து, பெண்ணே, நீ யார் என கேட்டன. அவள் தன் வரலாறை கூறினாள். பொன்னிறம் கள்ளர்களிடம், அண்ணன்மார்களே, என்னை என் வீட்டுக்கு கொண்டு சேர்த்தால் என் தந்தை நீங்கள் கேட்ட பொன்னை தருவார்கள் என்றார்கள். அவள் அஞ்சி அழுது கொண்டே அவர்களிடம் தன்னை காப்பாற்றும்படி மண்டியிட்டு வேண்டினாள். கள்ளர்கள், பெண்ணே, நாங்கள் இந்த காட்டில் வழிமாடு பிடிக்கப் போகிறோம், உன்னை உன் வீட்டில் கொண்டு சேர்க்கிறோம், வா என்றார்கள். அவள் அவர்களுடன் மெல்ல நடந்தாள். ஒன்பது மாத சூழியான அவளால் நடக்க முடியவில்லை. யாராவது பார்த்து விடுவார்கள் என்று அஞ்சிய கள்ளர்கள் அவளை சீக்கிரம் நட என்றார்கள். அதில் ஒரு கள்ளன் அவளை எருக்கலை கொம்பால் அடித்தான். ஒருவன் புளியன் விரலால் அடித்தான். அவள் அடி பொறுக்க முடியாமல் அழுதாள். கள்ளர்கள் அவளை காட்டாளம்மன் கோயிலுக்கு இழுத்துச் சென்று ஒரு அறையில் தள்ளி பூட்டி வைத்தன. கோவிலின் முன்னே பெரிய பரண் கட்டி குலைவாழை நட்டன. குறுந்தோலை கட்டின. துள்ளு கிடாவும் குட்டியும் சூளாடும் கொண்டு வந்து கோயிலின் முன்னே வைத்து அவற்றின் நெஞ்சை பிழிந்து குருதியை தெளித்து வாதைகளுக்கு பலி தந்தன. வடக்கு வாசலில் பன்றியை பலியிட்டன. சூழ் பன்றியின் நெஞ்சை பிழிந்தன. மேற்கு வாசலில் பூனையை வைத்து கீறின. பின்னர் கருவூலம் இருந்த இடத்தில் பலி கொடுக்க பொன்னிறத்தாளை கொண்டு வந்தன. அச்சத்தால் அலறி களைத்து பரண் மீது மயங்கி போய் அவள் கிடந்தாள். கள்ளர்கள் அவளை பரண் மீது வைத்து இருக்க கட்டின. ஒருவன் அவன் அடிவயிற்றை கீற ஓடி வந்தான். அவளது அழகிய முகத்தை கண்டு பின்வாங்கினான். அதன் பிறகு ஒரு மொட்டையன் வந்தான். அவனும் அவளை பலி கொடுக்க தயங்கினான். கடைசியில் ஒரு மறவன் வந்தான். தயங்காமல் பொன்னிறத்தாளின் அருகே ஒரு தலைவாழை இலையை விரித்தான். அவள் வயிற்றை கீறினான். வயிற்றில் இருந்த கருவை வெளியே எடுத்து வைத்து பலிதந்த பிறகு அவள் காலி வயிற்றில் எரியும் திரியை நட்டான். கள்ளர்கள் பலியை சுற்றி வந்து குரவையிட்டன. இசக்கியை திருப்தி செய்து கருவூலத்தை திறக்க பொன்னை எடுத்தன. ஒரு கள்ளன் சொன்னான், நான் பொன்னை அளக்க மரக்கால் கொண்டு வரவில்லை, அதனால் மூங்கில் சூழலை வெட்டி வருவோம், வந்த பின் அளக்கலாம் என்று பத்து திருடர்கள் மூங்கில் வெட்ட காட்டுக்குள் சென்றன. அவர்களின் கொடூரத்தை கண்டு வெகுண்ட காட்டாளம்மை அவர்களின் மேல் புலி கடுவாய்களை ஏவிவிட்டாள். அவர்களை அம்மிருகம் கடித்தன. மற்ற கள்ளர்களை வேதாளங்கள் அடித்தன. எல்லா கள்ளர்களும் இறந்தார்கள். இறந்தவர்கள் நகரத்திற்கு சென்றார்கள். இந்த நேரத்தில் பொன்னிறத்தாளை காணவில்லையே என்று அவள் தாய் பரிதவித்துக் கொண்டிருந்தாள். தோழிகளை அழைத்து கேட்டாள். அவர்களுக்கும் பொன்னிறத்தாளை பற்றி தகவல் தெரியவில்லையாம். தாய் தந்தையை அழைத்து கூறினாள். எல்லா உறவினர்களையும் கூடினார். காட்டு வழி சென்று தேடினார்கள். சுனைக்கரையில் பொன்னிறத்தாளையும் காணவில்லை. காட்டினுள் அவளை காணவில்லை.
உறவினர்கள் அவளது காலடி தடத்தை அடையாளம் கண்டன. அதை பார்த்து நடந்தன. அப்போது காயத்தில் கழுகுகள் கூட்டமாக பறப்பதை கண்டன. மனம் பதைத்த அந்த இடத்தை அடையாளமாக கொண்டு ஓடினார்கள். அந்த இடம் காட்டாளம்மன் கோயிலாக இருந்தது. கோயிலை சுற்றி கோழி, ஆடு, பூனை பலியை கண்டன. இணைசூரன் கோயிலுக்குள் சென்றான். வயிறு பிளைந்த நிலையில் பொன்னிறத்தாளை பார்த்தான். அருகிலேயே கரு இணைசூரன் அலறி அடித்தபடி அங்கேயே மயங்கி விழுந்தான். மற்றவர்களும் பொன்னிறத்தாளின் உடலை பார்த்து பதைத்து விழுந்தன. பொன்னிறத்தாளின் தாய் உடனே மனமுடைந்து அங்கேயே இறந்தாள். ஏழு அண்ணன்மார்களும் மனம் பொறாமல் தங்கள் வாளை மண்ணில் நட்டு அதன் மீது பாய்ந்து உயிரை விட்டன. எல்லோரும் இறந்த பிறகு பொன்னிறத்தாளின் கணவனான இணைசூரனும் வாளை நட்டு பாய்ந்து உயிரை விட்டான். இறந்து போன பொன்னிறம் ஆத்மா அடங்காமல் பேயாகி கைலை மலைக்கு சென்று சிவனிடம் பல வரங்கள் வாங்கினாள். வாவரை, சிறுமாங்குழி, மூவரை கூடம் போன்ற இடங்களில் இசக்கியாக இருக்க வரம் கேட்டாள். தன்னை பழி வாங்கிய கள்ளர்களின் உறவினர்களை தேடி சென்று கொன்று குடல் மாலை சூட்டி பழி வாங்கினாள். தன்னை காட்டிக் கொடுத்த வேதியனை கொன்றான். அவள் குடும்பத்தை அலைக்கழித்தாள். அதன் பின் அவள் தன் தோழிகளை பார்க்க போனாள். அவர்கள் ஏற்கனவே இறந்து சுனைக்கரையில் பேய்களாக நின்றன. அவர்களுடன் அவள் இரவில் சுனையாடினாள். காட்டாளம்மனை வழிபட்டாள். அம்மன் பொன்னிறத்திற்கு சில வரங்கள் கொடுத்தாள். பொன்னிறத்தாள் அதன் பிறகு உக்கிரமான பேயாக மதுரைக்கு போனாள். அங்குள்ள மக்களை துன்புறுத்தினாள். பாண்டி நாட்டு பட்டத்து யானை மீது ஏறி மதுரையை சூறையாடினாள். மன்னனின் சோதிட மலைவேலனை அழைத்து யானையை பிடித்த பேயை விரட்ட வேண்டும் என்றான். இளவேலன் மந்திரம் போட்டு பொன்னிறத்தாளை அறிந்து கொண்டான். அவன் தன் மந்திர வல்லமையால் பொன்னிறத்தாளை விரட்ட பார்த்தான். பொன்னிறத்தாள் வேலனை அடித்து கொன்றாள். அவளை யாருமே வெல்ல இயல முடியவில்லை. ஆனால் வேலனின் மனைவி வேறு பலிகள் கொடுக்க பொன்னிறத்தை வணங்கினாள். மனமடங்கிய பொன்னிறத்தாள் பெண்ணுக்கு இறங்கி கணவனுக்கு உயிர் பிச்சை அளித்தாள். அதன் பின் ஊரார் அவளுக்கு மதுரையில் அவளுக்கு கோயில் கட்டினார்கள். பொன்னிறத்தாள் மதுரையிலும் நெல்லையிலும் பல இடங்களில் கோயில் கொண்டு அருள் புரிகிறாள். முத்தாரம்மனாகவும் பொன்னி காட்சியளிக்கிறாள். காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இன்று பொன்னியம்மாள் காட்சியளிக்கிறாள். இதுவே பொன்னியின் கதை. இந்த கதை அனைவருக்கும் மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பதிவு நான் நிறையா நம்ம பதிவில் போட்டிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகு பாலா. நன்றி, வணக்கம்.